Hi friends, welcome to Puvin cooking சேனலில் போகலாம் வாங்க. இப்போ நம்ம கேழ்வரகு அடைக்கு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். சூடாகிட்டு கடுகு போட்டுக்கலாம். நான் கடுகு போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்துக்கிறேன். உங்கள் விருப்பம், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். போதும். இப்போ நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்க அதிகமாக. இப்போ பச்சை மிளகாயும் வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் நான் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கிறேன். பச்சை பசங்க சாப்பிடும் போது சாயந்தரம் டைம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நெஞ்சில் நிற்கிற மாதிரி இருக்கும் மாவு. அதனால் கொஞ்சோண்டு ஜீரகம். நான் ஒரு கப்பு கீரை, முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன கீரை வேணாலும் நீங்கள் நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். இதில் முருங்கைக்கீரை, பாலக்கீரை எது வேணாலும் போட்டு நீங்கள் செய்யலாம். கீரையும் அதிகமாக வதங்க வேணாம், சும்மா லைட்டாக வதங்கினா போதும், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். வதங்கினது போதும். இப்போ நான் கேழ்வரகு மாவு இதில் நான் ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையானது நான் ஒரு உப்பு, இதோட சேர்த்து உப்பை கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் அந்த எல்லாத்தையும் வதக்கி வச்சிருந்தீங்களா, அதை எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். தண்ணி கொஞ்சம் பொறுமையாக ஊற்றிக்கலாம். இதுவே கொஞ்சம் தண்ணி விடும். இந்த உப்புலாம் நல்லா கலந்த பிறகு நான் இதெல்லாம் ஒரு கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதெல்லாம் ஒன்றுலேருந்து இன்னொரு அரை பிடிக்கும் தண்ணி. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்குங்க.
இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நான் வந்து அந்த உருண்டையை வந்து நான் வாழை இலை உருட்டி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வாழை இலை இல்லைன்னா கையாலே நீங்கள் செஞ்சிடலாம். தோசைக்கல்லை வச்சு நான் வாழை இலை வச்சுருக்கேன். நான் ஒரு கையால் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு காமிக்க முடியல. நான் இப்போ தோசைக்கல்லை போடுறப்ப பாருங்கள், கல் நல்லா சூடாகிட்டு நான் தட்டிட்டேன் அடைய அடைய இது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இலையை எடுத்துடலாம். இப்போ லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை பரட்டி வச்சு சீக்கிரம் வெந்து வரும். அதனால் பாருங்கள், அடை நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா ஒரு வாசனை வருது. அந்த வாசனை வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லாவே வெந்துட்டு அடை. இப்போ எடுத்துகிட்டு பாக்கி அடைலாம் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மறுபடியும் நான் இன்னொரு அடைக்கு நான் கவுத்தி போட்டிருக்கேன். ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ எல்லா அடையும் சுட்டு எடுத்து.